இன்றைய விழாவின் நாயகராக திகழக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஓட்டு அல்ல, ரெண்டு ஓட்டு அல்ல, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ஓட்டுக்கு மேற்பட்டு வெற்றியை பெற்ற நம்முடைய தேனி பாராளுமன்ற உறுப்பினர் திரு தங்க தமிழ் தமிழ்செல்வன் M.P. அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய கல்லூரி முதல்வர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து சால்வை மற்றும் ஷீல்டு கொடுத்து கண்ணியப்படுத்துவார்கள். அடுத்தபடியாக நம்முடைய வின்னர் அலீம் அண்ணன் மற்றும் கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் இருவரும் இணைந்து ஒரு ஷீல்டை அன்பளிப்பாக நம்முடைய எம்பி அவர்களுக்கு வழங்குவார்கள்.
நன்றி. அடுத்ததாக நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த அரசியல் ஆளுமை, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மிகப்பெரிய அளவிலே சேவையாற்றி இன்று பாராளுமன்றத்திலே இந்த தமிழகத்தின் குரலாக ஒடுக்கப்பட்ட நம்முடைய சமூகத்திற்கு குரலாக ஒலிக்கக்கூடிய நம்முடைய அற்புதமான மாமனிதர் தங்க தமிழ் செல்வன் அண்ணன் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் அற்புதமான சொற்பொழிவை எங்கள் மாணவருக்கு தாருங்கள்.
அதாயி அரபிக் கல்லூரியுடைய எழுபத்தி ஐந்தாவது வார தேசிய கொடியேற்று விழா நிகழ்ச்சி, அருமையான நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றி இருக்கின்ற வின்னர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய உரிமையாளர் மரியாதைக்குரிய வின்னர் அலி அவர்களே, எனக்கு முன்னால் பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற வழக்கறிஞர் துரை நெப்போலியன் அவர்களே, ரத்னா எலக்ட்ரிக்கல் உரிமையாளர் மரியாதைக்குரிய அருமை நண்பர் டாக்டர் வேல்பாண்டியன் அவர்களே, சேர்மன் ஃபவுண்டர் முகமது நிசார் பாசில் ஜமாலி அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கின்ற கல்லூரியுடைய முதல்வர் தாரிக் அகமது ஆசிம் பாசாயி அதாயி அவர்களே, மாணவ செல்வங்களே, வருகை புரிந்திருக்கின்ற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கம்.
நம்ம வேல்பாண்டி சொன்னார், முந்தா நாள் ஒரு நிகழ்ச்சி இருக்குது காலையில் எட்டரைக்கு வந்துருங்கன்றார். சரி நான் வர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒரு பத்து மணிக்கு பல்வேறு நிகழ்ச்சி இருக்குது, எட்டரைக்கு வந்து முடிச்சுட்டு போகிறேன்னு சொல்லி சாப்பிடாம வந்துட்டேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? Very good. வந்து பார்த்தா நம்ம கல்லூரி முதல்வர் பேசும்போது ஒரு கருத்தை சொன்னார். அதாவது தேசிய கொடியை எழுபத்தஞ்சு வாரம் தொடர்ந்து ஏற்றி சாதனை படைத்ததின் நோக்கத்தை பற்றி பேசினார். அப்போ உங்களுக்குள்ளே ஒரு உணர்வு, தேசியம் காப்பாற்றப்பட வேண்ட ஒரு உணர்வு ஆணித்தரமாக இருக்கிற நிகழ்வை நம்ம கல்லூரி முதல்வர் அழகாக பேசினார். இந்த அதாயி பள்ளியினுடைய வரலாறை நம்ம ஆஃபீஸ் ரூமில் உட்காரும்போது கேட்டேன் ஒரு இருபது நிமிஷம். தமிழ்நாட்டில் ஒரு நாற்பத்தஞ்சு பள்ளி, ஒரு ஐயாயிரம் மாணவர்கள் படிக்கிறாங்க. இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். செலவு இருக்கும், நிர்வாகத்தில் சிக்கல் இருக்கும், எப்படி நீங்கள் ஒரு ஐயாயிரம் மாணவர்களை நாற்பத்தைந்து இடத்துல நிர்வாகம் பண்ணுறது கஷ்டமான வேலையை இதை எப்படி சமாளிக்கிறீங்கன்னு கேட்கும்போது கல்லூரி முதல்வர் சொன்னார், ஒரு மாணவனுக்கு ஆயிரத்தி ஐநூறு வீதம் ஃபீஸ் மாதம் வாங்கி எந்த விதமான இது இல்லாமல் நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம், சம்பளம் வாங்காமல். பிள்ளைகள்லாம் க்ளீன் பண்ணுறது எல்லா வேலையுமே நீங்களே பண்ணிக்கிறீங்க, பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு. உங்கள் சேவையை நான் பாராட்டுறேன், உங்கள் உழைப்பை நான் மதிக்கிறேன். நான் இந்த ஒரு தொண்டு செய்யக்கூடிய எண்ணம் வந்து நீங்கள் படிக்கும்போதே கற்றுக்கிறீங்க, பெரிய விஷயம் இது. எல்லா மாணவனுக்கும் இது கிடச்சிடாது. இந்த பள்ளின்றது மார்க்கம், அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கற்றுக்கிறீங்க, உலக கல்வியும் கற்றுக்கிறீங்க, ஒரு டிகிரி ஹோல்டராக போகிறீங்க, பெரிய விஷயம். ஒரு ஆரோக்கியமான இடத்துல தான் இருக்கீங்க. உங்களுடைய செல்வாக்கு வளரணும், உங்களுடைய திறமைகள் வளரணும், உங்கள் நிறுவனமும் இன்னும் வளரணுன்றதை இந்த நேரத்தில் நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். இன்னைக்கு பார்த்தா விஞ்ஞான வளர்ச்சி மிக வேகமாக இருக்குது, ரொம்ப ஸ்பீடு, அதுக்கு இணை எதுவுமே இல்லை. அது சோசியல் மீடியா தட்டுற அன்னைக்கு உலக லெவலில் என்ன நடக்குன்ற விஷயத்தை இன்றைக்கி விண்வெளியில் போய் ரெண்டு ஆராய்ச்சியாளர்கள் மாட்டிக்கிட்ட எட்டு நாள் இருக்க வேண்டியவன் இன்றைக்கி எட்டு மாதமாக இருக்கான், அவனை கொண்டு வர முடியல. டெய்லி நியூஸ் ஆகுது அது. விண்வெளி ஆராய்ச்சியில் போய் மாட்டிக்கிட்டு. ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம கையில் இருக்குது. இன்றைக்கி உலகத்தினுடைய நிகழ்வுகள், டெய்லி நடக்கிற நிகழ்வுகள். இந்த விஞ்ஞான உலகத்தில் மாணவ செல்வங்கள் எப்படி போட்டி போட்டு நீங்கள் சமாளித்து வெற்றி பெறணுன்றது தான் ஒரு ஆச்சரியக்குறி. நாங்கள் படிக்கும்போது, இப்போ நெப்போலியன் படிக்கும்போது அவன் அப்பா, எங்கள் அப்பாவெல்லாம் ஒரு அரசியல் இன்ஃபு இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு லெட்டர் கொடுத்தாலோ போய் அமைச்சர்களை பார்த்தாலோ ஏதாவது ஒரு பணியை வாங்கிடலாம். அந்த காலத்தில், ஒரு நான் சொல்கிறது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நான் எம்பி, உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாலும் எடுபடாது. ப்ரைவேட்டாக இருக்கட்டும், கவர்மெண்ட்டாக இருக்கட்டும். கவர்மெண்ட்டில் எல்லாமே எக்ஸாமினேஷன், ப்ரைவேட்டில் மெரிட்டு. திறமை இருந்தால் தான் உன்னை கூப்பிடுவான். திறமை இல்லாட்டி பிரயோஜனமே இல்லை. நான் எம்பியாக இருந்தாலும் சரி, மந்திரியாக இருந்தாலும் சரி, உன்னை வேலையில் சேர்க்க முடியாது. ஸோ உனக்கு திறமை மஸ்ட். இன்னைக்கு போட்டிகள் கூடிக்கிருச்சு. உன்னுடைய திறமையை நீ தான் வளர்த்துக்கிறணும். என்னோட படித்த மாணவனை பற்றி நான் ஒரு ஆயிரம் மேடைகளில் நான் சொல்லியிருப்பேன். அவன் பேர் டாக்டர் வ வனசேகர். நான் அவனும் சிக்ஸ்த்துலேருந்து லெவன்த்து வரைக்கும் ராயம்பேட்டில் படித்தோம். நான் அரசியலுக்கு வந்துட்டேன். அவன் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு M B B S merit, M S ortho merit, யூஎஸில் ஒரு டூ இயர்ஸ் வந்து மெரிட்டில் போய் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணான். இன்றைக்கி பழனியில் வந்து ஒரு கிளினிக் வச்சு பெரிய லெவலில் இன்றைக்கி மாற்று மூட்டு சிகிச்சையில் ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடிய டாக்டரில் அவனும் ஒருத்தன், டாக்டர் வனசேகர். எப்படி அதை அவன் அச்சீவ் பண்ண முடிஞ்சுன்னு அவன்கிட்ட கேட்கும்போது சொல்கிறேன், எனக்கு வகுப்பறையில் ஆசிரியர் சொல்லும்போது முழு கவனத்தோடு கேட்பேன். ஸ்டடி ஹவர்ஸில் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ரெக்கார்டு ஒர்க்கு மட்டும் எழுதி முடிச்சுட்டு படுத்துட்டு வேண்டியவேன். சக்ஸஸ் பண்ணிட்டேன்ல. நம்ம வகுப்பறையில் நம்ம கவனத்தை செதற விடாமல் இருந்தாலே நீங்கள் நூறு சதவீதம் ஜெயிச்சிட்டீங்க. ஏண்டா காலையில் எட்டு மணிக்கு கிளாஸ் ஆரம்பிக்கிறதா முதல்வர்?
ஆமாம்,
எத்தனை மணி வரைக்கும் இருக்குது?
பன்னெண்டு வரைக்கும்.
பன்னெண்டு, மூணு மணி நேரம். எட்டு மணின்னா நாலு மணி நேரம் இருக்குது கிளாஸ் ஹவர்ஸ். அந்த நாலு மணி நேரத்தை நீங்கள் கவனத்தை செதற விடாமல் எப்படி கிரவுண்டில் உங்களுடைய விளையாட்டில் கவனம் செலுத்தி எப்படி ப்ளே பண்ணுறீங்களோ, ஃபுட்பாலாக இருக்கட்டும், ஹாக்கியாக இருக்கட்டும், கபடியாக இருக்கட்டும், வாலிபாலாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸு இது ஹண்ட்ரட் மீட்டர் ஓட்டமாக இருக்கட்டும், உங்களுடைய திறமை வேகத்தை செதற விடாமல் பண்ணதுனால தான் நான் சக்ஸஸ் பண்ண முடியுது. அதே மாதிரி படிக்கும்போது கிளாஸ் ரூமில் டீச்சர் சொல்லிக் கொடுக்கும்போது உங்கள் கவனத்தை செதற விடாமல் அதை கற்றுக்கிட்டாலே நீங்கள் நூறு சதவீதம் ஜெயிச்சிட்டீங்க.
எனக்கு இப்போ நான் அரசியலில் பேசும்போது நம்ம துறை நெப்போலியன், நம்ம வேல்பாண்டி முதல்வர் எல்லாம் சொன்னாங்க, மூணு தடவை எம்எல்ஏ, ஒரு தடவை ராஜ்யசபா எம்பி, இன்றைக்கி Lok Sabha M P. Legislative, Lok Sabha, Rajya Sabha மூணு தான் இருக்குது. மூணுலேயும் நான் வந்துட்டேன் என் வயசில். எல்லா பேருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. ஒருத்தர் எம்எல்ஏ மட்டும் போயிடுவேன், எம்பியாக மட்டும் போயிடுவேன், இல்லை ராஜ்யசபா எம்பியாக மட்டும் போயிடுவேன். ஆனால் மூணையும் நான் அனுபவிச்சிட்டேன். இதுக்கு என்ன பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்னா, நான் எங்கள் அப்பா அரசியல்வாதி, எங்கள் அப்பா இறந்துட்டார், எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. நான் எங்கள் குடும்பம் அனாதைக்கப்பட்டுச்சு கட்சியில். ஒரு நாள் உட்காந்து நைட்டில் திங்க் பண்ணேன், என்னடா எங்கள் அப்பா அம்மா உழைச்சது யாருமே ரெக்கக்னைஸ் பண்ணலையே கட்சி, இது வருத்தமாக இருக்கு, இது ரொம்ப சோகமாக போயிடுச்சுன்னு சொல்லி மறுநாள் போய் அந்த அம்மாவை போய் பார்த்தேன். ஒரு கட்சியில் பதவி கொடுத்தாங்க, உழைச்சேன், மூணு தடவை எம்எல்ஏ, ஒரு தடவை ராஜ்யசபா. அந்த அம்மா இருந்த பிறகு கட்சியை விட்டு வந்தேன். தளபதி இன்னைக்கு லோக்சபாவில் சீட்டு கொடுத்து எம்பி. அந்த திங்க் பண்ணுற பார்த்தி அவன் மனசில் வலிக்கும்படி திங்க் பண்ணணும். நம்மளால் ஏண்டா எதையும் சாதிக்க முடியாது, நீ நினச்சா உன்னால் முடியும். அதை அந்த சிந்தனையை முதல் நீங்கள் வளர்த்துக்கணும். ஏற்றம் இறக்கம், பணக்கார ஏழை எல்லா இடங்கள்லையும் இருக்கும். ஆனால் திறமை மட்டும் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. பணக்காரன் தான் படிப்பேன், ஏழை படிக்க முடியாதுன்னு ஏழைக்கு மதிப்பில்லை நினச்சிடாத. திறமைக்கு முன்னாடி அனைவரும் சமம். இன்னைக்கு அப்துல் கலாம் எடுத்துக்க, பேப்பர் போட்டிருக்காரு சின்ன வயசில், பாவம், சாதாரண குடும்பம். ராமேஸ்வரம்ன்றது தனி தீவு, ராமநாதபுரத்துக்கு நம்ம இதுக்கு தொடர்பே இல்லை. இப்போ தான் ரயில் பாதை போட்டிருக்கான், அந்த காலத்தில் தீவு போட்டில் தான் நீ இங்கே வரணும், கரைக்கு வர்றதா இருந்தா. அந்த தீவில் பிறந்து பேப்பர் போட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து பெரிய சயின்டிஸ்ட் ஆகி ஜனாதிபதி ஆகி ஒரு எளிமையான தோற்றத்தில் வெளிவந்த ஒரே மனிதர் இந்தியாவில் அப்துல் கலாம் மட்டும்தான். அவருடைய சாதனை எப்படி எப்படி அவரால் முடிஞ்சிச்சு? படிக்கக்கூடிய ஆற்றல் திறமை இருக்க போய் தானே வர முடிஞ்சிச்சு. இன்றைக்கி உலகமே அவரை பாராட்டுதில்ல. யூரோப் பார்லிமெண்ட்டில் அவர் ஸ்பீச்சை கேட்டவே அசத்துட்டாங்க அந்த பார்லிமெண்ட் இருக்கிற மெம்பர்ஸ், எம்பிஸ் அவருடைய ஸ்பீச்சை கேட்டு அசந்தே போனாங்க. கலியன் பூங்குன்றனார் சொன்ன தமிழ் மொழியில் போய் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, பா அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. அவ்வளவு எளிமையாக வாழ்ந்த ஒரு உத்தமமான மனிதர் அப்துல் கலாம். அவர் சொல்கிறாரு கனவு காணுண்டு. அதைத்தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் நான் கனவு கண்டேன், சத்தியமாக ஜெயிச்சிட்டேன்.
அவரும் சொல்கிறாரு, கனவு காணுங்க நீங்கள், நான் என்னதான் வருவேன், பெருசாக வருவேன், கனவு காணுங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பார்லிமெண்ட்டில் முதல் கூட்டத்தோட நான் போகிறேன். எப்பயுமே டிபேட்டுன்றது ஒரு முப்பத்தோரு துறைகளில் பேசணும், அது சட்டத்திட்டம். நம்ம பிஜேபி கவர்மெண்ட் என்ன செய்யுது, எல்லா துறையிலையும் பேசினா இவங்க வைவாங்க, நம்மளை திட்டுவாங்கன்னு சொல்லி கட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு துறை மட்டும் எடுக்கிறாங்க. அதில் அனிமல் ஹஸ்பண்ட்ரி ஒரு துறை வருது, மீன் வளம் அண்டு பால் வளம். இது எங்கள் எம்பி சீட்டை எங்கள் குழு தலைவர் கனிமொழி எம்பி கேட்குறாங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் நம்ம எம்பி டிஎம்கே ஆதரவு பெற்று ஜெயிச்சது. அஞ்சு பேர் தான் பேச முடியும். நாலு துறை எடுத்துக்கிட்டாங்க. ஃபைனான்ஸ் ஒரு ஆள் எடுத்துக்கிட்டாரு, ரயில்வே ஒரு ஆள் எடுத்துக்கிட்டாரு, இன்னொரு ரெண்டு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டாரு. இதை மட்டும் எவனும் எடுக்கலை. பால் வளத்தையும் மீன் வளத்தையும் மாடு சம்மந்தப்பட்டதையும் எடுக்கலை. என்னைய கூப்பிட்டாங்க, அங்கத்தமிழ் செல்வன் நீங்கள் எல்லாம் பேசுகிறீங்களான்னு. கொடுங்க மேடம் நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு பேசினேன். ஒரு பதிமூணு நிமிஷம். சோசியல் மீடியா அதை தட்டுனதை பார்த்தா ஒரு கோடிக்கு மேலே அதை பார்த்துருக்காங்க. எனக்கே அதிசயமாக போச்சு. ஏன் பாணியில் பேசினேன், ஒரு டீன்ட்ட அந்த கால்நடை சம்மந்தப்பட்ட குறிப்புகளை மட்டும் வாங்கிக்கிட்டு படித்து பார்த்துட்டு என் ஸ்டைலில் பேச ஆரம்பித்தேன். பார்லிமெண்ட்டில் நம்ம எப்படி நான் நடைமுறையில் பேச இப்படி பேசும்போது பேசுவோமோ அதே மாதிரி பேசினேன். அரங்கமே கைதட்டினாங்க. சோசியல் மீடியா தட்டுச்சு. சிஎம்ஏ என்னை பாராட்டினார், நல்லா பேசிட்டீங்கன்னு சொல்லி. அந்த மன தைரியத்தை முதல் நீங்கள் வளர்த்துக்கிறீங்க. எனக்கு ஆங்கில புலமை அவ்வளோவா இல்லை, நான் எம்ஏ ரொம்பலாம் பேச பேசுவேன். ஆனால் அந்த கூச்சம் இருக்கும், பேசும்போது இப்போ தப்பாக பேசுகிறோமன்ற பயம் இருக்கும். அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு என் பாணியில் தமிழ்லேயே பேசுவோம் சபையில் அப்படின்னு சொல்லி பேசினே சக்ஸஸ் ஆச்சு. அதே மாதிரி ஒரு இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதா ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த மசோதா இப்போ தேவையில்லாத ஒன்று. அவங்க ஒரு அமைப்பு, அரசியல் சட்டத்தின் பிரகாரம் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பு வக்ஃபு வாரியம். அதில் என்ன திருத்தம் கொண்டு வராங்க, ரெண்டு பெண்களை உறுப்பினராக்கணும். கலெக்டர் தான் அதை சர்வே பண்ணி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். பிற மதத்தை சேர்ந்த ரெண்டு பேர்த்த உறுப்பினராக்கணும். தணிக்கை குழு மாநில அரசு தான் தணிக்கை பண்ணும் உங்கள் வக்ஃபு வாரியத்தை. இவன் என்ன சொல்கிறான், மத்திய அரசு சிஏஜி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தணிக்கை குழு தான் அதை த தணிக்கை பண்ணணும், ஆய்வு பண்ணணும். இதனுடைய முதல்வராக கவர்னராக உள்துறை அமைச்சர் வரலாம். எந்த அளவுக்கு போகிறாங்க பாருங்க. ஒரு மதத்தை அழிக்கிறதுக்கு சட்டத்தை எப்படி கொண்டு வரான் பாருங்க. நாலு மணி வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் சாப்பிடாம உட்காந்து இந்த சட்டத்தை நிறைவேற்றப்படாமல் பண்ண நாங்கள் நாலு மணி வரைக்கும். அப்போ நம்ம தினத்தந்தி டிபேட்டில் அது சம்மந்தமாக என்கிட்ட ஹரிஹரன் சார் கேள்விக்கு என்ன பதில் பேட்டி சொன்னார். இந்த சட்டம் கொண்டு வர்றதுனால உங்களுக்கு என்ன தீமை, ஏன் இதை தடுக்கிறீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், ராமர் கோயில் கட்டினீங்க, நல்ல கோயில், விழா எடுத்தீங்க, பல ஆயிரம் கோடி வசூல் பண்ணி கட்டி முடிச்சிங்க. அந்த கோயில் கமிட்டியில் ரெண்டு முஸ்லீமை போடு, ரெண்டு கிறிஸ்துவரை போடு, ரெண்டு இந்துவை போடு, ரெண்டு சீக்கிய மதத்தை போடு, போட்டுட்டு இங்கே வக்ஃபு வாரியத்துக்கு வா, நான் அதை ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டு. ஹரி சாரு தடுமாறிட்டார். என்னங்க சொல்கிறேன்டாரு. உங்களால் போட முடியுமா அதை? நாங்கள் சிறுபான்மை அமைப்பு ஒரு அமைப்பு நடத்துகிறோம்னா அதில் போய் உன் சட்டத்தை கொண்டு வந்து புகுத்துவ. பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்கள் அமைப்பில் நீ சட்டத்தை வந்து உனக்கு வேண்டிய சட்டத்தை போட்டு உனக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டாம். இதுதான் அடக்குமுறை, இது தேவையில்லைன்ற. நாங்கள் தமிழ்நாடு முதல்வர் தளபதி இதுதான் அந்த இந்த ஸ்டாண்டில் தான் நிற்கிறாரு. அதனால தான் அதை அந்த அந்த மசோதா தாக்கல் செய்யாமல் நிலைக்குழுன்னு ஒன்று இருக்குது பார்லிமெண்ட்டில். அதில் வந்து முப்பத்தோரு பேர் கொண்ட கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியில் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, இதில் என்ன ஃபால்ட்டு, மெரிட் அண்ட் டிமெரிட்ஸ் என்ன அப்படின்னு கேட்பாங்க. நம்மளுக்கு சாதகமாக அதில் ஒரு இருபது பேர் இருக்காங்க, முப்பத்தோரு பேர் கமிட்டியில், இருபதா பதினஞ்சு பேர் என்னமோ இருக்காங்க. விட மாட்டாங்க. நம்ம டிஎம்கே சைட்லேயே ராஜா இருக்கார், நிச்சயமாக அதை பாஸ் பண்ண விட மாட்டான். ஒரு மத்திய அரசு எப்படி நம்மளை சிறுமைப்படுத்துதுன்றதை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பார்லிமெண்ட் போனதுனால புரிஞ்சுக்கிட்டு. அப்புறம் ஒரு சட்ட ஒரு சின்ன சின்ன விஷயத்தை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஒரு சட்ட திருத்த மசோதான்னு சொல்லி பில்லு ஒவ்வொரு துறையிலையும் சின்ன சின்னதாக ஒரு திருத்தம் பண்ணி கொண்டு வருவாங்க. பார்லிமெண்ட் முடிய போது பட்ஜெட் கூட்டத்தொடர் கடைசி நாள் ஒரு இபி சம்மந்தப்பட்ட பில்லு ஒன்று கொண்டு வந்தாங்க. என்னடான்னு படித்து பார்த்தா ரொம்ப விஷயம் அதில் இருக்குது. நான் கூட சரி சாதாரண பில்லுன்னு நினச்சேன், பார்த்தா பெரிய அரசியலே அங்கே இருக்குது. அதானி என்ன பண்ணுறாரு, பா பங்களாதேஷுக்கு குஜராத்தில் மின் உற்பத்தியை தயார் பண்ணி ஒரு யூனிட்டு பதினோரு ரூபாண்டு அக்ரிமெண்ட் போட்டு ரெடி பண்ணிட்டார். ஆயிரத்தி இரநூறு you megawatt மின்சாரம் தயார் பண்ணுறதுக்கு ஆளை ரெடி ஆயிடுச்சு, கொடுக்கணும். இப்போ எங்கே பங்களாதேஷுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும், அவர் வேறு எங்கேயும் விற்க முடியாது.
பங்களாதேஷில் பெண்ணாகி போச்சு, கலவரமாகி அங்கே அரசு கவுந்துருச்சு. புதுசாக வந்த அரசாங்கம் என்ன செய்யுது, எல்லாத்துலேயுமே நீ ஊழல் பண்ணியிருக்க, மக்களுக்கு நாங்கள் சரியான ஆட்சியை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு யூனிட் பதினோரு ரூபாய்க்கு அதானிகிட்ட வாங்குற தப்பு, ஒரு யூனிட் அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது மின்சார வாரியம், இதை ரத்து பண்ணுன்றான். ரத்து பண்ணிட்டான். ஆயிரத்தி இரநூறு மெகாவாட்டுன்றது பல லட்சம் கோடி செலவில் கட்டி முடிக்கப்பட்ட ஆலை தயார் நிலையில் இருக்குது, மின்சாரத்தை கொடுத்தாங்கன்னு அதானி அவன் ரத்து பண்ணுறான் பங்களாதேஷ். நம்ம கவர்மெண்ட் பில்லு மூலமாக என்ன சொல்லுது, அதானி தயாரித்த அந்த ஆயிரத்தி எழுநூறு மெகாவாட் பங்களாதேஷுக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் பிற நாடுகளுக்கு மின்சாரத்தை விற்றுக்கொள்ளலாம். எப்படின்னு பாருங்க, ஒரு செகண்ட்ல பில்லை பாஸ் பண்றான். முதலாளிக்கு பின்னாடி தான் நிற்கிறாங்க மத்திய அரசு. அரசியலுடைய சூழ்ச்சிகளை பார்த்துக்குங்கன்ற நான். படிக்கிற பிள்ளை அதை புரிஞ்சுக்கிறணும். மதம் ஜாதி இதுக்கு அப்பாற்பட்டு நில்லுங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன தவறு வந்து மத்திய அரசு நடத்துது, த அதை துணை போகுதுன்றதை நீங்கள் திங்க் பண்ணணும். சாதாரண விஷயம். இதில் பிற நாட்டுக்கு விற்றுக்கலாம்னு சொன்னால் அவன் மின்சாரம் தயார் பண்ணது லாஸ் ஆகாது, வித்துடலாம் உடனே. அதான் அன்னைக்கு சப்போர்ட். இவ்வளவு ச சூழ்ச்சிகள் அரசியலில் நடக்குது. இதையும் தாண்டி நாங்கள் மக்களுக்கு சேவை செய்யணும். அஞ்சு வருஷ பதவி, இதில் எங்களுக்கு இப்படி போட்டி. மாணவர்களுக்கு என்ன போட்டின்னா, இன்னைக்கு உள்ளது மெரிட்ஸ் தான் ஜெயிக்கும். இப்போ இப்போ மெடிக்கல் காலேஜ் இப்போ தமிழ்நாட்டில் நாற்பத்து நாற்பதா என்னமோ இருக்குன்னு வச்சுக்க, ஒரு ஏழாயிரம் பிள்ளையை படிக்கலாம். ப்ளஸ் டூ மட்டும் பன்னெண்டு லட்சம் பேர் எழுதுகிறான் ஒரு வருஷத்துக்கு. அதில் மேக்ஸ் குரூப்பு எவ்வளோண்டா ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் எழுத வேண்டிய வச்சுக்க. அதில் ஏழாயிரம் பேர் தான் படிக்க முடியும் எம்பிபிஎஸ். எவ்வளவு போட்டி பாரு. அதில் நீ வரணும்னா நீ மெரிட்டாக இருந்தால் தான் வர முடியும், படித்தா தான் வர முடியும், நாலேஜ் இருந்தால் தான் வர முடியும். இன்னைக்கு உங்களுக்கு பேசிக்காக தேவை என்னன்னா பிரெயின் ஷார்ப்பாக இருக்கணும், அவ்வளோதான். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதாயி அரபிக்கு பல கல்லூரியினுடைய மாணவ மாணவிகள், உங்கள் முதல்வர், உங்கள் நிர்வாகிகள் சொல்கிறத கேட்டு, ஆசிரியர் பெருமக்கள் சொல்கிறத கேட்டு, இந்த சமுதாயத்துக்கு நம்ம பள்ளியில் எப்படி சேவை செய்கிறோம் அதே மாதிரி சமுதாயத்துக்கு சேவை செய்யணும்னு கேட்டு என்னை அழைத்து சிறப்பித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.